தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோவிலில் முகூர்த்தக்கால் நடும் விழா. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே உள்ள தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோவில் முகூர்த்தக்கால் நடும் விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தாயமங்கலத்தில் உள்ள புகழ்பெற்ற முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக பணிகள் கடந்த சில வருடங்களாக நடைபெற்று வந்து தற்போது முடிவுற்ற நிலையில் வருகிற ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. இதற்காக கோவில் முன்பாக உள்ள திடலில் முகூர்த்த கால் நடும் விழா நடைபெற்றது. முன்னதாக முகூர்த்த காலுக்கு கோவிலில் சிறப்பு பூஜைகள், அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று கோவிலை வலம் வந்து முகூர்த்த கால் நடும் இடத்திற்கு கொண்டு வரப்பட்டது. பின்னர் அங்கு பால், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்த பின்னர் முகூர்த்த கால் நடப்பட்டது. இந்த விழாவில் தாயமங்கலம் மற்றும் சுற்றுவட்டார கிராம பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.